சுதீக்ஷ்ண முனிவரின் ஆசிரமத்தில் ஒரு நாள் பூஜை அறையில் பாத்திரங்கள் உருளும் சத்தம் கேட்டது. முனிவர் சென்று பார்த்தபோது அவர் பூஜைக்கு வைத்திருந்த சாலக்கிராமங்களை இரண்டு குரங்குகள் தலைக்கு ஒன்றாக எடுத்துச் செல்வதைக் கண்டார். அவற்றின் பின்னால் ஓடினார். அவை அதை ஏரியில் எறிந்துவிட்டு ஓடிவிட்டன. பிறகு முனிவர் அதை தேடி பிடித்து மீண்டும் ஆசிரமத்திற்கு கொண்டு வந்து சேர்த்தார். இப்படி ஒரு முறை அல்ல, பலமுறை நடந்தது. அவருக்கு கோபம் வந்தது. எனினும் குரங்குகளுக்கு சாபம் கொடுத்து என்ன பயன் என்ற எண்ணம்தான் அவருக்கு தோன்றியது. பிறகு சிறிது யோசித்துவிட்டு, இனி நீங்கள் இருவரும் எதை தண்ணீரில் எறிந்தாலும் அவை மிதக்க கடவது என்று சாபம் கொடுத்தார். அன்று முதல் அவரது சாலக்கிராமங்கள் அந்த குரங்குகளால் அவ்வப்போது ஏரியில் எறியப்பட்டு மிதப்பதும் அவர் அவற்றை எடுத்து வருவதும் வழக்கமாகி போயின. சுதீக்ஷ்ண முனிவரால் சபிக்கப்பட்ட அந்த குரங்குகள்தான் ராமாயணத்தில் சுக்ரீவனின் படைத்தளபதிகளாக வரும் நளன் நிலன் என்னும் வானரப்படை வீரர்கள். இந்த விஷயம் பிரம்ம ஞானியான ஆஞ்சநேயருக்கு தெரியாமலாயிருக்கும். பிற்காலத்தில் இதை ஆஞ்சநேயர் சொல்ல, அதன்படியே சீதையை மீட்க இலங்கைக்கு போவதற்காக கடலில் சேதுபாலம் அமைக்கப்பட்ட போது ராமபிரான் மற்றவர்கள் எடுத்து கொடுக்கும் அனைத்து கற்களையும் நளனும் நிலனும் மட்டுமே கடலில் வைக்க வேண்டும் என்று கட்டளையிட்டார். அதனால் பெரிய பெரிய பாறைகளும் தண்ணீரில் மூழ்காமல் மிதந்து எளிதில் பாலம் கட்டப்பட்டது. இவ்வகையில் சுதீக்ஷ்ண முனிவரின் சாபம் ராம கைங்கரியத்துக்கு நன்மையாகவே முடிந்தது.